Kappiya kavithai அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மஞ்சத்தூள், வெல்லம், பச்சரிசி, நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கடலைப்பருப்பு, வரமிளகாய், ஜீரகம், மல்லி, பெருஞ்சீரகம், கல் உப்பு, புளி, வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பூ, வாழை இலை, தேங்காய், கரும்பு, நல்லெண்ணெய். புளி வந்து சாமிக்கு படைச்ச பிறகு தான் ஊற்றணும். திரி, சூடம், பத்தி, சாம்பிராணி, விபூதி, குங்குமம், தீப்பெட்டி, இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து, கலர் கோலமாவு, கோலமாவு, மண் சட்டி, மண் சட்டியோட மூடி, பானை ரெண்டு, பானை மூடி ரெண்டு, கரண்டி மூணு, ஆப்பிள், மாதுளை, ஆரஞ்சு, மாமிலை, தோரண இலை, முறம், பூஜை ஜாமான்கள், விளக்கு, தாம்பூலம் எல்லாம் கழுவி வச்சுக்கோங்க. ஒம்பது வகையான காய்கள், அருகம்புல் எல்லாம் ரெடி பண்ணி நைட்டே வச்சுக்கிங்கன்னா காலையில் பொங்கல் விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.